மதலை இல்லா மக்களுக்கு மதலை வரமும் தருவா. சங்கு ஓச காதில் கேட்டு சன்னதி விட்டுமே வருவா. சங்கு ஓசை காதில் கேட்டு சன்னதி விட்டுமே அவ சங்கடத்தை அறிவா.
விட்டு வருவா அறிவா
சக்தி எவள வணங்கி வந்தா சகல வரமும் தருவா.
சகலமும் தருவா.
நெய்யூத்தி மாப்பிணைஞ்சு நெட்டு நட்டா வைப்போம். நெய்யூத்தி மாப்பிணைஞ்சு நெட்டு நட்டா நேத்தி கடமை எடுப்போம்.
நெட்டு நட்டா வைப்பா
நீராடி வெளியே வரும் நேரத்தையும்
பாப்பா.
தண்ணி ஊத்தி மாப்பிணைஞ்சு தட்டு தட்டா வைப்போம். தண்ணி ஊத்தி மாப்பிணைஞ்சு தட்டு தட்டா வைப்போம்.
நட்டு நட்டா வைப்பா வருவா.
தகுந்த வரம் கேட்போம். தலவுணத்து வெளியே வரும் தருணத்தையும் பார்ப்போம். வேலை நல்ல உனக்கு வேலை அம்மா, ஏ முத்தாரம்மா,
வேலையம்மா ஏ முத்தாரம்மா
எங்கும் முப்பூடாதியே
யாத்தமும் போடாதேயா உனக்கு சமயம் அம்மா.
நீ விளையாடி வரும் சமயம் அம்மா. ஏ வேலை அம்மா,
ஏ முப்போடம்மா சமயம்மா.
அம்மா அம்பிகைய முத்தாரம்மா, சக்தி நல்ல முனிவருமே யாகமத வளர்க்கும் போது ஆதிசக்தி பார்வதியா அக்கினிய அணைப்பதற்கு வேள்வியில இறங்குவாளாம்.
ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஓ
வேள்வியில இறங்கும் போது வேர்வை துளியதுதான் முத்து போல வந்திடுமா. அதுல பிறந்தவளே முத்தாரம்மா, நீ ஆடி வாரா பாடி வாரா ஆதாளி போட்டு வாரா, ஏய் ஓடி வாரா ஆடி வாரா ஊழ சத்தம் போடுவாளாம். அம்மா முப்புறத்தை ஆண்டவளே, மூன்று முகம் கொண்டவளே, முக்கண்ணிய முப்புடாதி, ஏ முத்தாரம்மா ஈஸ்வரியா, சக்தி வந்து பிறக்கும் போது வேம்பு பிறந்திடுமா, விஜயநகர் பட்டணத்தில் சூலம் பிறந்திடுமா, சுந்தரனார் மேடையிலே அதுக்கு கப்பறையும் பிறந்திடுமா, கண்ணாருட உலகதில உடுக்க பிறந்திடுமா, உத்திராஜ பூமியில இவன் முத்தாரமா பிறக்கும் போது ஏ அட்டகாளி 8 பேரும் அவதாரம் செய்து வாரா. இவ பத்தேர காளியவா, ஏ தாயான மாரியவா, ஏ சட மாறி சந்தன மாறி அக்கினி மாறி அழகு மாறி உச்சிமா காளியோடு ஏ வாராளே முத்தாரம்மா. முட்டை போல முடி அழகா, முளை நீண்ட பல்ல அழகா, அப்பு சடை அழகி, இவ அங்கார கோலக்காரி, ஏ எரிந்த முகம் வந்த கொண்டா ஏழு முக தலை அழகா, சடகுலுங்க முடிகுலுங்க வடக்க விழுந்த சட வடகடலும் நீராட ஏ வாராளே முத்தாரம்மா. அக்காதங்க 8 பேரும் தெற்க வந்து விழுந்த சட தென்கடலும் நீராட.